ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ நம்ம பள்ளிபாளையம் சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளிபாளையம் ஜிவி மகால் திருமண மண்டபம் வந்திருக்குங்க. ஒவ்வொரு வாட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை காலகட்டத்தில் இங்கே வந்து நியூ சென்னை ஷாப்பிங்கில் துணி மெட்டீரியல் வந்து நிறைய கொடுப்பாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், கம்மி ரேட்டில் கொடுப்பாங்க. ஆனால் இந்த முறை சம்மர் சேல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டு உபயோகப் பொருட்கள், நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துகிற பிளாஸ்டிக் பொருட்கள்லேருந்து இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது. என்னால் சொல்லவே முடியல, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ என்னென்ன இருக்குது அப்படின்னு தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஆனால் இதில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா, நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலுமே நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. பொருள் வெளியில் பார்த்தீங்கன்னா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா இருக்குது, இங்கே நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் மே ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ என்னெல்லாம் இருக்குன்றத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மக்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த பொருள் வாங்கினதுக்கப்புறம் அவங்களோட கருத்துக்கள் என்னங்கிறதையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். சரி வாங்க கேட்கலாம்.
நியூ சென்னை ஷாப்பிங் நம்ம பள்ளிப்பாளையம் திருச்செங்கோடு மெயின் ரோட்ல இருக்க ஜிவி மஹாலில் கிராண்ட் ஓப்பனிங் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவான வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்காங்க.
அண்ணா, நாங்கள் பள்ளிபாளையம், அங்கே பெரும்பாறையிலேருந்து வரோம். நூற்றம்பது ரூபாய்க்கு பொருள் பொருள் எல்லாமே செம்மையாக இருக்குண்ணா. வந்து நீங்களாம் பார்த்து எல்லாரும் வாங்கிக்கலாம். எல்லா பொருளுமே திடமான பொருள் தான், எதுவும் குவாலிட்டி வந்து இதாக இல்லை, எல்லாமே தான். நாங்கள்லாம் வாங்கிட்டோம்.
இன்னைக்கு என்னென்னக்கா வாங்கினீங்க?
நாங்கள் பிளேட்டு, குழந்தைக்கு பொம்மை அதெல்லாம் நிறைய வாங்கியிருக்கோம். காசு இல்லை, வீட்டுக்கு போயிட்டு இன்னும் அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்து இன்னும் வாங்கணும், வந்து வாங்கிட்டு போகிறோம்.
எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்களும் வந்து வந்து வாங்கிட்டு போங்க. பார்த்தீங்களா, குட்டீஸ்லாம் சேரு, பாக்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இடியப்பம் சுடுறது எல்லாமே வாங்கியிருக்கோம்.
நியூ சென்னை ஷாப்பிங்கில் ஸ்டீல் பாத்திரம், அலுமினிய பாத்திரம், நான்ஸ்டிக் தவா, இட்லி பாத்திரம், பணியாரக்கல், பீங்கான் பொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், பிளாஸ்டிக் ட்ரம் அண்ட் வீட்டுக்கு தேவையான decorative items, frames, gift items, curtains, bedsheets. இது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கான விளையாட்டு பொருட்கள் அண்ட் லேடிஸ்க்கு தேவையான hand bag, school bag, lunch bag, luggage bag and boys and கேர்ள்ஸ்க்கான செப்பல் ஐட்டம்ஸ். இது மட்டும் இல்லாமல் யூனிக்கான வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாமே நியூ சென்னை ஷாப்பிங்ல நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நியூ சென்னை ஷாப்பிங்ல one forty nine summer mega sale May ஃபர்ஸ்ட்ல இருந்து மே தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வரைக்கும் நடக்க போகுது. இந்த சம்மர்ல உங்க ஃபேமிலியோட ஜாலியா ஷாப்பிங் போகணும்னு நினைச்சீங்கன்னா நியூ சென்னை ஷாப்பிங்கை விசிட் பண்ணி பாருங்க.
சரி, நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு என்னென்ன பொருளை தான் அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி இருக்கும். அதை வாங்க ஒவ்வொன்றா சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. மேக்ஸிமம் இது எல்லாமே வெளியில் ஒரு இரநூறுவா இருக்கலாம், இரநூத்தம்பது ரூபா இருக்கலாம். நீங்கள் எந்த ரேட்டில் வேணால் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது வந்து நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் தான். இது மாதிரி இந்த கலர் ஆகட்டும், இல்லை அங்கே லாங்கில் நீங்கள் பார்க்குறதாகட்டும், அந்த பக்கெட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. மே ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்கிறதா ரொம்ப ஹைலைட்டாக பார்க்க வேண்டியிருக்குது. அதாவது வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு இதெல்லாம் என்ன ரேட் வரும், எந்த மாதிரி வரும்னு தெரியும். எனக்கு சத்தியமாக தெரியல. மினிமம் நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பீங்கான் தாண்டி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் வெளியில் எங்கேயுமே ஒரு கடைகளில் போனால் நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆனால் இந்த மாதிரி அந்த எக்ஸ்போ அந்த க இந்த மாதிரி விற்பனை செய்கிற இடங்களில் மட்டும்தான் இந்த மாதிரி பார்க்க முடியும். அந்த பீங்கான் ஜாடியை ரெண்டு மூணு இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அநேகமாக ஊறுகாய் வச்சுக்கிறதுக்கும் உப்பு, அப்புறம் வீட்டு சமையல் பொருட்கள் எல்லாம் வைக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குட்டீஸுகளுக்கு இந்த கேன்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். அது வந்து ஸ்கூல் லீவ் விட்டாங்க, மறுபடியும் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜக்கில் இருக்குது பாருங்க. என்ன பொருளாக எடுத்துட்டீங்களா? குண்டால எடுத்தீங்களா? எவ்வளோ? ஆ நூற்றம்பது ரூபா. கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குல்ல? போதும். இது என்ன அரிசி போட்டுக்கலாமா? எதுக்கு ஆகுது? குழம்பு ஊற்றி வச்சுக்கிறதுக்கா? நீங்கள் எடுத்ததா? அதுக்கு தான். சரிங்க, கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஆக்சுவலாக அந்த தோசை கரண்டி எதுக்குன்னு தெரில, பட் இருந்தாலும் இருக்கு. பட்டு இந்த மாதிரி டீ வைக்கிறதுக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, தீர்த்த குடத்துக்கு எடுக்க போகிற சில்வர் குடம், தூக்கு போசி, அப்புறம் டிப்பன் பாக்ஸு நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு தான் அந்த பொம்மைகள்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ டெடி பேர் லவர் இருந்தால் மறக்காம இங்கே வந்துருங்க. பாருங்க, இதெல்லாமே நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுக்க ஒரு நம்ம எனக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, நம்ம பரிதாபங்களில் வந்து சுதாகர் வந்து இப்படி போடுவார், சிக்கன் பொடி மாசே அப்படின்ட்டு. ஓகே, இப்போ என்ன பர்ச்சேஸ் பண்ணுறீங்க?
நாங்கள் ஸ்லிப்பர் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த கடை ஆ
இதை பார்த்துட்டு இருக்கீங்களா? இருக்கு வாங்கிட்டீங்களா? இல்லை வாங்க போறீங்களா?
இதோ கேட்டுட்டு இருக்கேன்.
இது கடை போடுறது எப்படி டிவியில் பார்த்தீங்களா இல்லை எதில் பார்த்தீங்க?
நாங்கள் விளம்பரத்தில் பார்த்தோம். இந்த நோட்டீஸ் கொடுத்தாங்கல்ல, அதில்.
விளம்பரத்தில் நோட்டீஸ் கொடுத்தாங்களா? சரி, மறக்காம நல்ல செப்பல் வாங்கிட்டு போங்க.
ஆ.
ஓகே, நீங்கள் என்ன வாங்குறீங்க?
பேக்கு பாப்பாளுக்கு தாங்க வாங்குறதுக்கு வந்துருக்குறோம்.
அப்படிங்களா?
ஆமாங்க.
ஓகே, நூற்றி நாற்பது ரூபாய்க்கு பரவாயில்ல தானே?
ஆ பரவாயில்லைங்க, சூப்பராக இருக்குது.
பார்க்கலாம்,
எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும். மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் கடை இருக்கும்.
மே முப்பத்தொன்னுங்களா?
மறக்காம நீங்கள் அடுத்த வாரமும் வாங்க, இடையிலேயும் வாங்க.
சரிங்க, thanks.
Okay sir. அண்ணா வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
இங்கே பள்ளிப்பாளையத்துலேருந்து வரேங்க.
இப்போ பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க, பொருள் எப்படி நல்லா இருக்கா? இந்த மாதிரி
பொருள் எல்லாம் நல்லா ஒர்த்தபுளாக தான் இருக்குது எல்லாமே பார்த்தோம்னா.
என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
இப்போ தான் குட்டீஸுக்கு டாய்ஸு தான், செப்பல்ஸு, சில்வர் பாத்திரம்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கு.
குட்டீஸ்க்காக இருக்கு, உங்களுக்கு எதுவும் ஒன்றும் வாங்கலையே?
நம்மளுக்கு வாங்கலாம், குட்டீஸுக்கு தான் ஃபஸ்ட்டு இப்போ எல்லாமே எடுத்திருக்கு.
சரி, இந்த மாதம் பூராமே இருக்கு, கண்டிப்பாக வாங்க.
கண்டிப்பாக.
மேக்ஸிமம் இதெல்லாம் நீங்கள் ஒரு கடைகளில் வாங்கும்போது மினிமம் ஒரு இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து நூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே வந்து அதிகமாக ஜென்ஸை விட லேடிஸ் ஆடியன்ஸ் தான் அந்த லைனில் அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி இந்த குட்டி குஞ்சான் குட்டீஸ் தான் இங்கே அதிகமாக இந்த பர்ச்சேஸில் இருக்காங்க. பாருங்க, இதெல்லாமே பாருங்க நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு தான். பரவாயில்ல, நல்லா ஒர்த்தாக இருக்குது.
ஜீவா செட்லேருந்து செருப் செப்பல்.
என்ன பார்க்குற? செப்பல நல்லா இருக்கா?
ஆ
என்ன உனக்கு தேவை வேற எதையோ பார்த்துட்டு இருக்கிறா?
இல்லை இல்லை அண்ணனுக்கு.
அப்பதான் பாக்குறீங்களா? சரி, வாங்கிட்டு போங்க. சரி, ஓகே. செப்பல்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது பாருங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. இதெல்லாம் அவங்க ரொம்ப விரும்புவாங்க. இந்த மாதிரி செப்பல்ஸ் தான் அதிகமாக இருக்குது. செப்பல்ஸ் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மேட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாய், அப்புறம் அந்த லைனில் போகிற பார்த்தீங்கன்னா லேடிஸ் ஹேண்ட்பேக்கு, இது எல்லாமே ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் கடிகாரம், அப்புறம் எலக்ட்ரானிக்கு எலக்ட்ரானிக் பொருட்கள், அப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சோபாவில் போடுறதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்குது. அக்கா, இங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க, பொருள் எப்படி இருக்குது? அதுக்கு முன்னாடி எங்கேருந்து வரீங்க?
நான் பெரியார் நகர்லேருந்து வரோம்.
சரிங்க, இப்போ இப்போ தான் வரீங்களா, ஏற்கனவே வந்திருக்கீங்களா?
இல்லை, ஏற்கனவே வரல, இப்போ தான் ஃபஸ்ட்டு.
என்னென்ன பொருள் பார்த்தீங்க, எதெல்லாம் பிடிச்சிருந்தது?
எல்லா பொருளும் ஓகே.
நல்லா இருக்கு.
ஆ.
ஸோ வெளியெல்லாம் அதெல்லாம் பார்த்தா என்ன ரேட்டுக்கு வரும்? ஒரு குறிப்பிட்ட பொருள் ஏதாவது சொல்ல முடிஞ்சா?
குறிப்பிட்ட வரைக்கும் இரநூறுவா, இரநூத்தம்பது ரூபா வரும். இது ஓகே.
இன்னைக்கு இன்னைக்கு என்னென்ன வாங்கியிருக்கீங்க?
இன்னைக்கு கடிகாரம் இந்த இதெல்லாம் வாங்கிக்கிறோம். இந்த டீ குண்டா எல்லாமே.
கொஞ்சம் கம்மியாக தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க போட்டிருக்குது.
இல்லை, இதே வரும் இன்னும் இரநூறுவா.
இதே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்குமே அவங்களே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு தான் வந்து இது இருக்குதுங்க. மெயினாக அந்த எலக்ட்ரானிக் இதெல்லாம் வந்து நிறைய வச்சுருக்காங்க. அது சின்ன சின்ன இது இந்த குழந்தைகளுக்கு ஆகிற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பொருட்கள்லாம் நிறைய இருக்குது. அதே மாதிரி லைட்டிங்லேருந்து அந்த எப்படி சொல்கிறது சின்ன இதெல்லாம் நிறைய இருக்குது. அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஹெட்ஃபோனு, அப்புறம் வந்து அந்த சார்ஜிங் கேபிள் கனெக்ஷன், இது எல்லாமே இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த லைட் இருக்குது. இந்த லைட்லாம் பாருங்க யூனிக்காக இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய மாதிரி பெரிய கடைகளுக்கு போனால் தான் இந்த மாதிரி லைட்லாம் கிடைக்கும். பாருங்க, இதெல்லாம் ஒன்றும் தனித்தனியாக வருது. இதெல்லாம் கொஞ்சம் யூனிக்காக வித்தியாசமாக இருக்குன்னு வைங்களேன். இது அநேகமாக கனெக்ஷன் கொடுத்தா எரியும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அங்கே பாருங்கள்,
மிக சூப்பராக இருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்காங்க. ரொம்ப கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. கட்டாயம் நானே வந்திருக்கேன், மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரொம்ப தேவையான பொருட்கள் தான் அத்தனையும். குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும், வீட்டில் பெண்கள் உட்பட எல்லாருக்கும் யூஸ் ஆகிற அளவுக்கு நிறைய பொருள் இருக்கு. தரமா இருக்கு. நூற்றம்பது ரூபா, ஆயிரம் ரூபா பொருள் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குற அளவுக்கு இங்க பொருள் அத்தனையும் சூப்பரா இருக்கு.
நாங்கள் வெடியரசன்பாளையத்துலேருந்து வரோம். சக்திவேல் கௌரி. செப்பல் ஐட்டம்லாம் நல்லாயிருக்கு, பரவாயில்ல. எல்லா பொருளுமே ரேட்டெல்லாம் பரவாயில்லையா இருக்குங்க.
ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி பண்டிகையில் அந்த ஒரு மாதம் முழுவதுமே நமக்கு கம்மி ரேட்டில் ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது உங்கள் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். அவங்களே தான் இப்போ இந்த ஜிவி மகாலில் இந்த ஒரு மாதம் இந்த மக்களுக்கு சம்மர் ஆஃபராக வந்து இந்த வீட்டு உபயோகப் பொருட்களை கொடுக்கணுன்ற பேசிக்கல அதை பண்ணிட்டு இருக்காங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் தீபாவளி பண்டிகை வரும்போது மறுபடியும் துணி மெட்டீரியலோட அடிஷ்னலாக இதையும் கொண்டாடுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சர்வீஸும் பண்ண இருக்காங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஜிவி மகாலுக்கு ஒரு முறையாக விசிட் பண்ணுங்கள். வீடியோவில் நிறைய விஷயங்களை பேசிட்டோம். பொதுமக்கள் ஒன்று ரெண்டு பேர்ட்ட கருத்துக்களை கேட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம், டாடா, பாய்.